அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம வாழ்க்கையில பணம் செல்வம் சேர வேண்டும்னு நிறைய பேர் ஆசைப்படுறோம். அதற்கான பல வழிபாடு முறைகளை நம்ம மேற்கொண்டாலும் இந்த ஒரு நேரத்தை தவறாம செய்து இந்த மாதிரி வழிபட்டு பாருங்க. நிச்சயம் உங்க வாழ்க்கையில பத்தினா உடனடி வளர்ச்சியை நீங்க பெறலாங்க. அந்த வழிபாட்டு முறை என்னன்னு இந்த வீடியோல நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்க தனிப்பட்ட முறையும் உங்க ஜாதகத்தை நீங்க பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்துல தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்க வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு மறக்காம கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். தினமுமே பார்த்தீங்கன்னா அதிகாலையில 4 முதல் 6 மணி வரையிலான நேரத்தை தான் பிரம்ம முகூர்த்தம் நேரம்னு சொல்லுவாங்க. இதுதாங்க சூரியனும் சந்திரனும் இணையக்கூடிய ஒரு நேரமாக அமைஞ்சிருக்கு. சூரிய உதயத்துக்கு முன்பான பிரம்ம முகூர்த்த நேரத்துல பிரம்மாவிற்கு உரிய நேரம்னு சொல்லுவாங்க. நீங்க நினைத்த காரியங்களை மிக விரைவாக நிறைவேற்றி வைக்கவும் லட்சுமி கடாட்சை பெருக செய்யவும் இந்த நேரத்தை நீங்க தவற விடாதீங்க. அதனாலதான் அதிகாலையில் எழுவது ரொம்ப நல்லதுன்னு நம்ம வீட்டுல இருப்பவங்க சொல்லுவாங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து வழிபட்டீங்கன்னா அனைத்து தெய்வங்களுடைய ஆசைகளும் நீங்க பெறலாங்க. பலரது வாழ்க்கையிலும் பார்த்தீங்கன்னா மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுத்த நேரம்தான் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்லுவாங்க. பிரம்ம முகூர்த்தம்னு என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஒரு நேரம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சக்தி வாய்ந்த நேரமாக அமைஞ்சிருக்கு. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே 64 முகூர்த்தங்கள் இருக்குது. அதில் முதன்மையான முகூர்த்தம் தான் இந்த பிரம்ம முகூர்த்த நேரங்க. அதனால தான் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நல்ல விஷயம் தொடங்குவதாக இருந்தாங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்துல செய்யறாங்க. நீங்க இந்த பிரம்ம தேவருக்குரிய நேரமாக அமைந்திருக்க நேரத்துல அனைத்து தெய்வ சக்திகளும் ஒன்றிணையக்கூடிய நேரமாக அமைந்திருக்கு. இதனால இந்த நேரத்துல நீங்க எந்த ஒரு விஷயத்த செய்தாலுமே அதன் பலன் பார்த்தீங்கன்னா பல மடங்காக நீங்க திரும்ப பெறலாங்க. இந்த நேரத்துல எளிமையான வழிபாட்டை நீங்க தொடர்ந்து செய்து வந்தாலே போதும். உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவா இருந்தாலும் நிச்சயம் நிறைவேறுங்க. வாழ்க்கை தொழில்னு எந்தவித வளர்ச்சியும் பார்த்தீங்கன்னா வேண்டுனா அது நிச்சயம் ஏற்படுங்க. வீட்லேயும் சுபிட்சம் ஏற்படுன்னே சொல்லலாம். நீங்கள் தினமுமே பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்துட்டு குளிச்சுட்டு வீட்டில் விளக்கேற்றி வைத்திருங்க. தலைக்கு குளித்துட்டு தான் விளக்கேற்றுவது ரொம்ப நல்லது. அப்படி பார்த்தீங்கன்னா தினமுமே தலைக்கு குளிக்க முடியாதவங்க உடலுக்கு மட்டுமாவது குளித்துட்டு மஞ்சள் தண்ணீரை தலையில தெளித்து கொண்டு விளக்கேற்றலாங்க. இதுல எந்த தப்பும் கிடையாது. 60 வயதுக்கு மேற்பட்டவங்களாக இருந்தீங்கன்னா அவங்க முகம் மட்டும் கழுவிட்டு விளக்கேற்றுங்க. ஆனா நடுத்தர வயதுடையவங்க கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா குளித்துட்டு தான் விளக்கேற்றணுங்க.
பூஜை அறையில ஏற்று விளக்கோட அகல் விளக்கு நீங்க எத்தனை வேண்டுமானாலும் இந்த நாளை ஏற்றலாம். வீட்டின் நிலைவாசல்ல அதிகாலை எழுந்தவுடனே விளக்கேற்றி வைப்பது அளவில்லாத பலனை ஏற்படுத்தி தரும். நீங்க இந்த நாள்ல பார்த்தீங்கன்னா ஒரு விரிப்பை இட்டு அதன் மீது அமர்ந்து கொண்டு பார்த்தீங்கன்னா முதல்ல நீங்க தட்சிணாமூர்த்தியை வணங்கிடுங்க. அவருக்குரிய ஸ்லோகங்களையும் நீங்க சொல்லணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விளக்கேற்றும் போது சொல்ல வேண்டிய ஸ்லோகத்தை நீங்க 3 முறை சொல்லிடுங்க. இந்த மந்திரங்களை சொல்லிட்டு உங்களுடைய ஆசை இல்லைன்னா வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் திருமணம், குழந்தை, வேலை, படிப்பு, பொருளாதார பிரச்சனைன்னு எந்த ஒரு காரியம் நீங்க கை கூட வேண்டுமோ அதை மனதார நீங்க வேண்டிக்கோங்க. இப்படி நீங்க தொடர்ந்து தினமுமே விளக்கேற்றி வைத்துட்டு மந்திரங்களை சொல்லி வேண்டி வந்தீங்கன்னா ஒரு வாரத்திலே பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறுவதற்கான வழி பிறக்கும். இந்த நாள்ல பிரம்ம காயத்ரி மந்திரத்தை நீங்க 108 முறை சொல்லி வழிபட்டு வந்தாலும் வாழ்க்கையில மாற்றத்தை நீங்க உணரலாங்க. இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல நீங்க விளக்கேற்றும் போது பார்த்தீங்கன்னா சிறிய மூக்குத்தி அளவிற்கு தங்கம் இல்லைன்னா அதே அளவிற்கு உங்களிடம் இருக்கக்கூடிய வெள்ளி, செம்பு ஆகிய உலோகங்களை விளக்கில் போட்டுட்டு அதோடு 1 ரூபாய் நாணயம் போட்டு நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் விட்டு விளக்கேற்றி வந்தீங்கன்னா வீட்டில் பார்த்தீங்கன்னா சுபிட்சம் ஏற்படும். இப்படி விளக்கேற்றுபவங்க வீட்டில் அல்ல அல்ல குறையாமல் இருப்பது, பணம் சேர்ந்து கொண்டே இருக்குன்னு சொல்லலாம். விளக்கினை நீங்கள் சுத்தம் செய்யும் போது அதில் போட்ட தங்கம் மற்றும் நாணயத்தை எடுத்து வச்சுக்கோங்க. பிறகு அடுத்த நாள் விளக்கேற்றும் போது நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி மீண்டும் நீங்கள் விளக்கேற்றலாம். இப்படி செய்வது தாங்க வீட்டில் மகாலட்சுமியுடைய அருள் எப்போதும் நிலைத்திருக்க செய்யுங்க. தொடர்ந்து நாம இந்த பிரம்ம முகூர்த்தத்துடைய சிறப்புகள் என்னென்ன, இந்த குறிப்பிட்ட நேரத்தில் விளக்கேற்றி வழிபாடு செய்வதால் என்ன விதமான பலன் கிடைக்க போகுது, குளிக்காம பூஜை செய்யலாமா, விளக்கேற்றலாமா, வயதானவங்க என்ன செய்யலாம் என்பதை தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாங்க. எப்போதுமே பார்த்தீங்கன்னா பெண்கள் விடிய காலையில எழுந்துடணும். பிரம்ம முகூர்த்தத்துல கண் விழித்து யார் முகத்தையும் பார்க்காம நீங்க வாய் கொப்பளித்துட்டு சிறிது குளிர்ந்த நீர் குடித்துட்டு லட்சுமி கடாட்சம் எப்போதும் வீட்டுல கிடைக்கணும்னு வேண்டிக்கோங்க. பிறகு பார்த்தீங்கன்னா இந்த நேரத்துல நீங்க தேவர்களும் பித்ருக்களும் வீடு தேடி வரக்கூடிய நேரமாக அமைந்திருக்கு. அதோடு மட்டும் இல்லைங்க, பிரம்ம முகூர்த்தத்துல தான் லட்சுமி தேவி வீதி வலம் வருவதாக நம்புறோம். அதனால தான் இந்த நேரத்துல வீட்டுல விளக்கேற்றி வழிபாடுகளை மேற்கொள்ளணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போது தாங்க வீட்டுல லட்சுமி நுழைவா. இதன் மூலம் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி அருளும் ஆசையும் நம்ம வீட்டுல எப்போதுமே நிலைத்திருக்குங்க. இதற்கு அறிவியல் காரணமும் இருக்குது. ஏன்னா பிரம்ம முகூர்த்தம்னா விடிய காலை நேரத்தை தான் நம்ம சொல்றோம். இந்த நேரத்துல தாங்க காற்று மண்டலம் ரொம்பவே தூய்மையாக இருக்கும். இந்த தூய்மையான காற்றை சுவாசிப்பது நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு நன்மையை ஏற்படுத்திடுங்க.
தூங்கி எழுந்து வாசல் கதவை திறக்கும் போது நீங்க மகாலட்சுமி வருக என்று 3 முறை சொல்லி கதவை திறந்துடுங்க. காலை 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள்ள வாசல்ல நீங்க சாணம் தெளித்து அரிசி மாவினால் கோலம் போடுங்க. ஒரு சிட்டிகை மஞ்சள் நீரை கலந்து குளிப்பதால் விஷ்ணு பகவான் பிரகஸ்பதியின் அருளை நீங்க விலகாம உங்களுடன் இருக்க செய்யலாங்க. மேலும் இந்த நாள்ல பார்த்தீங்கன்னா காலையில பலராலும் குளிக்க முடியாத சூழல் ஏற்படலாம். உடல்நிலை காரணமாக உங்களால குளிக்க முடியலன்னா பல் துலக்கி கை கால் முகத்தை சுத்தமாக கழுவிட்டு கூட பூஜை அறையில விளக்கேற்றி நீங்க வழிபாடுகள் செய்யலாங்க. பிறகு நெற்றியில திருநீறு பூசிக்கொண்டு வழக்கம் போல உங்களுடைய வேலைகளை நீங்க ஈடுபடலாம். நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க நமக்கு சொல்லி வைத்த வழிபாட்டு முறையில ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாதிரி பலன் இருக்குது. அந்த வரிசையில பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்துல தொடர்ந்து நீங்க 48 நாள் ஒரே ஒரு வேண்டுதலை நினைத்து விளக்கேற்றினா அந்த விஷயம் அப்படியே நடக்குன்னு சொல்லலாம். இது உண்மையும் கூடங்க, பலரும் சொன்ன ஒரு வழிபாட்டு முறை தாங்க. இந்த பிரம்ம முகூர்த்த தீப வழிபாட்டை எப்படி மேற்கொள்வதுன்னு தொடர்ந்து நாம தெரிஞ்சுக்கலாம். சிறப்பான இந்த பிரம்ம முகூர்த்த தீப வழிபாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க விளக்கு ஏற்றும் எண்ணெயில இந்த ஒரு பொருளை மட்டும் போட்டு விளக்கு ஏற்றி பாருங்க. 48வது நாள் முடியும் போது நீங்க எதை நினைத்து விளக்கு ஏற்ற தொடங்கினீங்கன்னா அது நிச்சயம் நடந்துடுங்க. திருமண தடை விலகனே, நல்ல வேலை கிடைக்க, கடன் சுமை குறையன்னு, நல்ல கணவன் அமைய, மனைவி அமையன்னு, குழந்தை பாக்கியம் பெற, இப்படி உங்களுடைய வேண்டுதல் உங்க மனதில் இருந்துச்சுன்னா அதை நினைத்து இந்த விளக்கை தொடர்ந்து 48 நாட்கள் ஏற்றுவாங்க. இதற்கு பார்த்தீங்கன்னா கட்டாயம் நீங்க ஒரு மண் அகல் விளக்கை பயன்படுத்தணும் இந்த தீபத்திற்கு. இந்த பரிகாரத்துக்கு உங்களுக்கு முக்கியமாக தேவைப்படக்கூடிய பொருள் என்னன்னா கருப்பட்டி தாங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா எல்லா நாட்டு மருந்து கடைகளிலும் இது கிடைக்குங்க. இதை வாங்கிக்கோங்க. மலிவானதாக தேடி வாங்காம கொஞ்சம் சுத்தமான கலப்படம் இல்லாத கருப்பட்டியை நீங்க பரிகாரத்துக்கு வாங்கிக்கோங்க. அதை தூள் செய்து ஒரு டப்பால போட்டு வச்சிடுங்க. பிறகு என்ன செய்யணும்னா தினமுமே அதிகாலையில் பார்த்தீங்கன்னா 4 மணியிலிருந்து 5 மணி வரையிலான நேரத்துல விளக்கு உங்க வீட்டில் எரிய விடுங்க. காலையில எழுந்து சுத்தபத்தமாக குளிச்சுட்டு இந்த விளக்கை நீங்க ஏற்றணும். பூஜையறையில ஒரு மண் அகல் விளக்கை எடுத்து வச்சுட்டு அதுல நல்லெண்ணெய் ஊற்றி 2 சிட்டிகை பார்த்தீங்கன்னா கருப்பட்டி தூள் போட்டு பஞ்சு திரி போட்டு விளக்கேற்றுங்க. தினமும் நீங்க பிரம்ம முகூர்த்த நேரத்துல இந்த ஒரு விளக்கு ஏற்றுவாங்க. 1 மணி நேரம் அந்த விளக்கு எரிந்தால் கூட போதும். அந்த விளக்கு எரியும் தருவாயில அந்த விளக்கிற்கு முன்னாடி நீங்க அமர்ந்து கொண்டு உங்களுடைய குலதெய்வத்தை நினைத்து கொண்டும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை நினைத்து உங்களுடைய வேண்டுதல் பலிக்க நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்திடுங்க. தினமும் அந்த விளக்கை ஒரு துணி கொண்டு சுத்தம் செய்துட்டு அதே விளக்கை தினமும் கூட நீங்க நல்லெண்ணெய், கருப்பட்டி தூள் புதுசாக திரி போட்டு விளக்கேற்றலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 48 நாள்ல தான் இந்த ஒரு விளக்கை ஏற்றி வரணும். விளக்கை ஒரு துணி கொண்டு துடைத்து சுத்தம் செய்துட்டு மீண்டும் நீங்க இந்த விளக்கை நீங்க பயன்படுத்திக்கலாங்க. எளிமையான வழிபாடு தாங்க இது. ஆனா இந்த வழிபாடு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததுங்க. 48 நாள் விடாம இந்த வழிபாட்டை மேற்கொண்டு வந்தீங்கன்னா இந்த சக்தி உங்களுக்கே தெரியுங்க. ஒரே ஒரு கோரிக்கை மட்டும் நீங்க இந்த வேண்டுதல்ல நினைவுல வச்சுக்கொண்டு தொடர்ந்து 48 நாட்கள் வழிபட்டு வாங்க. உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நிச்சயம் நிறைவேறுங்க. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட நாட்களை இந்த விளக்கை ஏற்ற முடியாது. அந்த நாட்களை தவிர்த்து அடுத்து வரக்கூடிய நாட்களை கணக்கில் வைத்துக்கொண்டு 48 நாட்கள் இந்த ஒரு பரிகாரம் செய்து பாருங்க. நிச்சயம் உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நிறைவேறுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் தவறாம பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து உங்களுடைய வேண்டுதலை தொடர்ந்து 48 நாட்கள் செய்திட நிச்சயம் பலித்திடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நீங்க உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.